ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. நிறைய நவராத்திரிகள் இருக்குது. வசந்த நவராத்திரி, ஆசாட நவராத்திரி, இப்படி வசந்த நவராத்திரி நிறைய இருக்குது. அதில் புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி ரொம்ப ரொம்ப சிறப்பானது, ரொம்ப விசேஷமானது. புரட்டாசி மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 9 நாட்களை தான் நவராத்திரி என்றோம். நவ அப்படின்னா 9, ராத்திரி அப்படின்னா இரவில் செய்யக்கூடிய பூஜை என்று பொருள். இந்த 9 நாட்களும் அம்பாளை நினைத்து பூஜை செய்து விரதம் இருந்து நம்ம என்ன வேண்டுறோமோ அந்த வேண்டிய விஷயங்கள் நடந்திருக்கு. நிறைய பேர் எனக்கே சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவு சிறப்பு கொண்டது இந்த நவராத்திரி. சரி, இந்த நவராத்திரி பூஜையை நாம் எப்படி செய்ய வேண்டும்? நவராத்திரி பிரதமையில் ஆரம்பித்து நவமியில் முடியும். தசமி அன்று விஜயதசமி 10 நாட்கள் நடைபெறும். முதல்ல அமாவாசை அன்று நம்ம வீடெல்லாம் சுத்தம் செய்து கொலு எல்லாம் அந்த படிகளெல்லாம் வைத்து அந்த கொலு வைக்கும்போது 1ஆம் படியில் ஓர் உயிரும், 2ஆம் படியில் 2 உயிரும், இப்படி ஒன்றா வச்சு அந்த 9 படிகள் வைப்பாங்க. அதாவது புல் பூண்டிலிருந்து தேவர்கள் வரை வரிசையாக வைக்கிறோம். இந்த ஒவ்வொரு அந்த கொலுவும் நம்ம வைக்கும்போது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும். நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த தீயவைகள் ஆறா, நம்ம உடம்புல உள்ள அந்த ஆறா சுத்தப்படும். அதனால தான் அந்த கொலு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம எல்லாருக்கும் இருக்குது. இது பாரம்பரியமாக செஞ்சு கொண்டிருக்கிறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொரு தலைமுறையும் கரெக்டாக செஞ்சு கொண்டே இருக்கவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கும். நம்ம வீட்டுக்கு அம்பாள் வருவாள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. யார் வீட்டில் கொலு வைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் அம்பாள் உட்காந்துருப்பாள், அம்பாள் நம்மளை பார்த்துட்டு இருப்பா அப்படின்னு சொல்லி இன்னும் ஐதீகம் இருக்குது. அது நம்ம வீட்டில் கொலு வைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், கண்டிப்பாக அம்பாள் உட்காந்துருக்கு அப்படின்ட்டு. அதே போல் கொலு நடக்கக்கூடிய ஆலயங்களில் அன்றைக்கு பள்ளியறை பூஜை நடக்காது. ஏன்னா அம்பாள் தூங்க மாட்டாங்க, முழித்தே இருப்பாங்க அப்படின்னு ஐதீகம் உண்டு. அதனால் பள்ளியறை பூஜையே இருக்காது. கொலு பூஜை முடிஞ்ச உடனேவே கோயில் நட சாத்தப்படும். பள்ளியறை அம்பாள் தூங்க மாட்டாங்க, பள்ளியறையில் போய் தூங்க மாட்டாங்க. அதனால அம்பாள் தவம் இருந்துக்கிட்டு இருப்பாங்க அந்த 9 நாளும். இந்த 9 நாளும் அந்த பூஜையை நாம் சரிவர செய்தோம் என்றால் ரொம்ப சிறப்பான பலன்களை பெறலாம். ஒவ்வொரு நாளும் என்னென்ன மாதிரி பூஜை செய்யணுங்கிறத நம்ம தனித்தனியாக வீடியோ வெளியிட்டிருக்கோம். முதல் நாள்லேருந்து 9ஆம் நாள் வரை என்ன செய்யணும் வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். இந்த 9 நாளும் நம்ம பூஜை ஒவ்வொரு நாளும் ஒரு நைவேத்தியம் பண்ணி அந்த பூஜைகள் செய்யும் போது நமக்கு 9 விதமான நன்மைகள் நமக்கு சேரும் அப்படிம்பாங்க. குறிப்பாக பூஜை செய்கிறவங்க செய்ய வேண்டியது தான தர்மங்கள். வீட்டில் செய்யக்கூடிய அந்த நைவேத்தியங்கள், அம்பாளுக்கு படைச்ச நைவேத்தியங்களை எல்லாரும் கஷ்டப்படுறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்ம பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும். அதே போல் ஏதாவது அவங்களுக்கு புடவை, ரவிக்கை துணி, தாலி, மஞ்சள், குங்குமம், இந்த மாதிரி மங்களகரமான பொருட்கள் கொடுக்கணும்.
குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. பக்கத்தில் ஏதாவது குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நோட்டு புத்தகம் பேனா அந்த மாதிரி வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தா அது ரொம்ப ஒரு சிறப்பான தானங்களில் ரொம்ப சிறப்பானது. அதே போல் ஊனமுற்றவர்கள் இருந்தாங்கன்னா அந்த ஊனமுற்றவர்களுக்கு உணவு கொடுக்கறது, ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணுறது ரொம்ப புண்ணியம். இந்த நவராத்திரி பூஜை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வைங்க. ரொம்ப பெருசாக வைக்கலனாலும் நம்மால் முடிந்தளவு வைக்கலாம். நிறைய பேருக்கு ஒரு எண்ணம் இருக்கும், இந்த கொலு வைக்கணும்னா நிறைய செலவாகும் சார், ரொம்ப முடியலன்னா சின்னதாக ஒரு 5 செங்கல் வச்சு கூட அந்த 5 படியாக ஒரு துணி மேலே போட்டு 5 பொம்மைகள் வைக்கலாம். வைத்து கூட சிம்பிளாக நம்ம பண்ணலாம். ஆனால் கொலு நம்ம பண்ண பண்ண நம்ம வளர்ச்சி அடைவோம். இது வந்து நான் கண்கூட கண்ட உண்மை. அதுக்கப்புறம் கொலு வச்சுருக்கவங்க வீட்டுக்கு என்னை கூப்பிடுவாங்க, பூஜைகள் பண்ணும்போது அவங்களும் சொல்லுவாங்க, சார் நான் ஒவ்வொரு வருடமும் என்னுடைய வீட்டில் கொலு வச்சப்புறம் அடுத்தடுத்த ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு சுப காரியங்கள், ஒரு நல்ல காரியங்கள் எங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, நாங்கள் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கொலுவும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். முதல்ல வந்து ஒரு 10 பொம்மை வச்சு அந்த கொலு பொம்மை வச்சு ஆரம்பிப்போம். அப்புறம் 20, 30, 40, 50 இப்படி கூட்டிகிட்டே இருக்கும். அந்த கொலு பொம்மைகள் எவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கோ அதை பொறுத்து நம்முடைய வாழ்க்கையும் வளர்ச்சி அடையும். அதனால் கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் கொலு வைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் கண்டிப்பாக வீட்டில் ஒரு சிம்பிளானாலும் கொலு வச்சு பூஜை பண்ணணும். நான் வெளிநாடுகள் போகும்போது பார்த்தா வெளிநாட்டுல எல்லாம் கொலு வைக்கிறாங்க. அவங்க இது ரொம்ப ஆர்வமாக பண்ணுறாங்க. நம்ம இங்கே உள்ளவங்க பக்கத்துலேயே சிலை இருக்குது, ரொம்ப போனால் ஒரு 500 ரூபா தான் செலவாகும். சின்ன சின்னதாக சிலைகள் வாங்கி கூட சிம்பிளாக கொலு வைங்க. கண்டிப்பாக நல்ல வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டில் இடம் இருந்தால் நல்லா பெருசாக வைங்க. இல்லைன்னா ஒரு சிம்பிளாக அதுக்குன்னு ஒதுக்கி இடம் ஒதுக்கி வைங்க. இந்த கொலு வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு அம்பாள் வருவாள், உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இந்த கொலு வச்சதுனால படிப்படியான முன்னேற்றம், எப்படி அந்த படிகள் நம்ம வைக்கிறோமோ அதுபோல் நம்ம வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை வருவோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் யூடியூப் காட்டும். அப்போ தான் நிறைய பேர் பார்க்க முடியும். மறக்காமல் நம்முடைய ஸ்ரீ வித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு தேவை இருந்தால் கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நன்றி.